ஹை ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நடந்த JanaNayagan படத்தோட ஆடியோ லான்ச்சில் நம்ம தளபதியோட குட்டி ஸ்டோரி இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. அப்படி அவர் என்ன குட்டி ஸ்டோரி சொல்லியிருக்காருன்னா, ஒரு ஆட்டோக்காரன் கர்ப்பிணி பெண்ணை ஆட்டோவில் ஏற்றிட்டு செல்றாரு. வெளியில செம்ம மழை பெய்யுது. அப்போ தன்னிடம் இருந்த குடையை அந்த கர்ப்பிணியிடம் கொடுக்கிறார். இந்த குடையை நான் உங்களிடம் மீண்டும் எப்படி கொடுப்பது அப்படின்னு அந்த பெண் கேட்கிறாங்க. அதுக்கு வேற யாருக்காவது தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்து விடுமா அப்படின்னு ஆட்டோக்காரன் சொல்றாரு. அந்த கர்ப்பிணி பெண் மருத்துவமனை செல்றாங்க. வாசலில் ஒரு பெரியவர் மழைக்கு நடுங்கி கொண்டிருக்கிறார். உடனே அந்த கர்ப்பிணி பெண் அந்த குடையை பெரியவர்கிட்ட கொடுத்து, ஐயா இதை நீங்க எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. அம்மா நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது, நான் எப்படி இந்த குடையை உங்களோட திருப்பி கொடுப்பது அப்படின்னு அந்த பெரியவரும் அந்த பெண்மணி கிட்ட கேட்கறாங்க. அதுக்கு அந்த பெண், நீங்க வேற யாருக்காவது தேவைப்படுறவங்களுக்கு இதை கொடுத்துடுங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க. அந்த பெரியவர் பேருந்து நிலையத்துக்கு வராங்க. அங்க பூவிற்கும் அம்மா மழைக்கு ஒரு அட்டையை பிடிச்சு கொண்டு உட்கார்ந்துருக்காங்க. தான் வச்சிருந்த கொடையை பூவிற்கும் அம்மாவிற்கு கொடுத்துட்டு போறாரு அந்த பெரியவர். அந்த பூவிற்கும் அம்மா மழையில நனைந்து கொண்டு வந்த ஒரு பெண்ணிடம் கொடையை கொடுத்து எடுத்து செல்கிறார்கள். அந்த பெண்ணும் தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு கொடையை எடுத்துட்டு போறாங்க. மகள் மழையில் நனைந்தபடி வருவாள் அப்படின்னு தந்தை வீட்டின் வாசலில் காத்திருந்தார். அந்த தந்தை வேற யாரும் இல்லை, அவர்தான் ஆட்டோக்காரன் அப்படின்னு சொல்லி, முடிஞ்ச வரை சின்ன சின்னதா நல்லது செய்யுங்க, வாழ்க்கை ரொம்ப ஜாலியா இருக்கும் அப்படின்னு நம்ம தளபதி விஜய் சொல்லியிருக்காரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த குட்டி ஸ்டோரியை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.